إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أما بعد، فقال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال أيضا يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال أيضا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. வார்த்தைகள் சிறந்தது, சரியானது. அல்லாஹ்வின் வார்த்தை திருமறை குர்ஆன் என்றும், வழிகாட்டல்களிலே எல்லா இடங்களிலும் எவ்வித அச்சமும் பயமுமின்றி பின்பற்றக்கூடிய வழிகாட்டல் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னா வழிமுறை என்றும், விடயங்களிலே கெட்டது மோசமானது மார்க்கத்தில் எவைகளெல்லாம் மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக புகுத்தப்பட்டவைகளோ அவைகள் என்றும், அவைகள் அனைத்தும் பித்அத்துக்கள், நூதன அனுஷ்டானங்கள், பித்அத்துக்கள் அனைத்தும் வழிகேடுகள், வழிகேடுகள் அனைத்தும் நாளை மறுமையில் ஒரு அடியானை நரகின் பக்கம் கொண்டு சேர்க்கும் என்ற நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸை கூறியவனாக இந்த ஹுத்பா பிரசங்கத்தை ஆரம்பம் செய்கிறேன். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஜும்மாவுடைய கடமையை நாம் ஒவ்வொரு வாரமும் நிறைவேற்ற வருகின்ற பொழுது அதற்கு முன்னால் இருக்கின்ற ஜும்மாவை கேட்டல் செவிமடுத்தல் என்ற கட்டாய கடமையையும் நாம் ஒவ்வொரு வாரமும் நிறைவேற்றி வருகிறோம். அந்த சந்தர்ப்பங்களில் குர்ஆன் சுன்னாவிலிருந்து காலத்துக்கும் நேரத்துக்கும் தேவையான பல செய்திகள் எம்மத்தியில் ஞாபகப்படுத்தப்படுகின்றன. நாமும் படித்து அதை பின்பற்றி பிறருக்கும் சொல்லிக் கொடுக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதனை ஆரம்பமாக ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன்.
அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா இந்த உலகத்தில் மனிதர்களை படைத்து அந்த மனிதர்களுக்கு அவர்கள் வாழ்வாதாரங்களை ஏற்படுத்தி கொடுத்து அவர்களுக்கு தேவையான எல்லா அம்சங்களையும் இந்த உலகத்தில் அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்து அவர்கள் ஈருலகிலும் வெற்றி பெற வேண்டும் என்ற அடிப்படையை இஸ்லாமிய மார்க்கம் எதிர்பார்க்கிறதை பார்க்கிறோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அந்த அடிப்படையில் மனிதன் இபாதத்களோடு பாவங்களை குறைத்து அல்லது பாவங்கள் இல்லாமல் வாழ வேண்டும் என்பதற்காக இஸ்லாத்தின் மூலமாக இறைவன் பல ஏற்பாடுகளை செய்து வைத்திருக்கிறதை பார்க்கிறோம். இபாதத்கள் கட்டாயமான இபாதத்கள், சுன்னத்தான இபாதத்கள் என்று ஒரு பகுதியை பார்க்கலாம். அதே போன்று பாவங்களை வகைப்படுத்தி இந்திந்த பாவங்களுக்கு இப்படியான தண்டனைகள் காணப்படுகின்றன, இவற்றில் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும் என்ற எச்சரிக்கை வாசகங்களை பார்க்கலாம். இப்படி நிறைய ஏற்பாடுகளை மனிதன் நல்ல மனிதனாக இந்துலகத்தில் வாழ்ந்து நாளை மறுமையிலும் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக பல ஏற்பாடுகளை செய்திருக்கிறான். அப்படியான ஏற்பாடுகளில் மிக முக்கியமான ஒன்றுதான் அல்லாஹு தாலா சில காலங்களையும் சில சந்தர்ப்பங்கள் நேரங்களையும் இறைவன் சிறப்பித்து சிறப்பித்து சொல்லுகிறதை பார்க்கிறோம். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற வேளையில், நாம் நாட்களையும் மாதங்களையும் கடந்து கொண்டிருக்கின்ற வேளையில் சில மாதங்களை சிறப்புப்படுத்தி இந்த மாதங்களில் நீங்கள் கொஞ்சம் கவனம் எடுக்க வேண்டும், உங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்வதற்காக என்ற அடிப்படையை இஸ்லாமிய மார்க்கம் எமக்கு எடுத்துச் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அப்படிப்பட்ட முக்கியமான ஒரு மாதம் தான் ரமலானுடைய மாதம். ரமலானுடைய மாதம் வருகின்ற பொழுது அதனுடைய சிறப்புகளை படிக்கிறோம். அதில் இறுதிப்பத்து வரும் பொழுது அதில் எப்படி எப்படியான இபாதத்களை செய்ய வேண்டும், நாம் எப்படி எம்முடைய பாவத்துக்கான தௌபாக்களை பெற்றுக்கொள்ள வேண்டும், எப்படி எம்முடைய இபாதத்களை நாங்கள் செய்து எங்களை நாளை மறுமையில் சொர்க்கத்துக்குரியவர்களாக இந்த உலகத்தில் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையை படித்து நாம் எம்மை மாற்றுவதற்கும் முயற்சித்து ஒவ்வொரு வருடமும் நாம் முடியுமான அளவு மாறி வருகிறோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அதே போன்றுதான் அல்லாஹு தஆலா திருமறை குர்ஆனில் சொல்கின்ற பொழுது, இன்ன இத்தத ஷுஹூர் இந்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹ்ரா, நிச்சயமாக மாதங்களுடைய எண்ணிக்கையை அல்லாஹு தஆலா பன்னிரண்டாக சொல்கிறான். பன்னிரண்டாக சொல்லிவிட்டு உலகம் வானங்கள் பூமி படைக்கப்பட்ட நாளிலிருந்து இதுதான் அல்லாஹ்வுடைய ஏட்டில் இருக்கிறது என்று சொல்லிவிட்டு மின்ஹா அர்பாத்துன் ஹுரும், அதுல கண்ணியமான நான்கு மாதங்களை சிறப்பித்து சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஹதீஸ்களில் பார்க்கின்ற பொழுது துல்கஅதா, துல்ஹிஜ்ஜா, முஹர்ரம், அடுத்தது ரஜபுடைய மாதம். இந்த நான்கு மாதங்களையும் இறைவன் கண்ணியத்துக்குரிய மாதங்களாக அடையாளப்படுத்தி இருக்கிறான். அப்படி என்றால் இந்த சங்கைக்குரிய மாதங்களை அடையாளப்படுத்தி அதற்கண்டு இருக்கின்ற முக்கியத்துவத்தை அறிந்து அந்த அந்த மாதங்களை நாங்கள் கவனமெடுத்து பயன்படுத்தும் பொழுது எங்களுடைய ஈமானை நாங்கள் பரிசுத்தப்படுத்திக் கொள்ளலாம், ஈமானை அதிகரித்துக் கொள்ளலாம், உள்ளத்தை பக்குவப்படுத்திக் கொள்ளலாம். எம்முடைய இந்த உலகத்தில் நாம் படைக்கப்பட்டதற்கான நோக்கத்தை மீள்பரிசீலனை செய்து கொள்ளலாம் என்பதை குர்ஆன் ஹதீஸ் இருந்து நாம் பார்க்க முடிகிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, அப்படிப்பட்ட கண்ணியமான சங்கையான முக்கியமான ஒரு மாதத்தை தான் நாங்கள், அதாவது அஸ்ரு துல்ஹிஜ்ஜாவுடைய மாதத்தை நாங்கள் அடையவிருக்கிறோம். இன்றோ அல்லது நாளையோ அந்த மாதத்தை நாங்கள் அடையவிருக்கிறோம். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த கண்ணியமான மாதத்தில் இருந்து இன்னும் ஒரு சங்கைக்குரிய மாதத்துக்கு நாங்கள் செல்லவிருக்கிறோம். அப்படி என்றால் இந்த மாதத்துக்குரிய சிறப்புகள் என்ன, அதில் சிறப்பாக செய்யப்படக்கூடிய அமல்கள் என்ன என்பதை கண்டறிந்து அதை நாங்கள் பயன்படுத்திக் கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். பொதுவாக அல்லாஹ் தஆலா அதே வசனத்தில் கண்ணியமான மாதங்களில் எப்படி இருக்க வேண்டும் என்பதை சொல்லி காட்டுகிறதை பார்க்கிறோம். அந்த வசனத்தில் தொடர்ந்து ஃபலா ததுலிமு ஃபீஹின்ன அன்ஃபுசக்கும், நீங்கள் உங்களுக்கு உங்க இந்த மாதங்களில் உங்களுக்கு உங்களோட ஒருவருக்கொருவர் நீங்கள் அநியாயம் செய்து கொள்ள வேண்டாம் என்பதை அநியாயத்துக்கு தடை விதிக்கிறான் அல்லாஹ். நாங்கள் அநியாயம் செய்து கொள்ளக்கூடாதென்றால் உலமாக்கள் இந்த அநியாயத்தை மூன்று வகையாக பிரித்து சொல்கிறார்கள். முதலாவது, நாம் அல்லாஹ்வுக்கு செய்கிற அநியாயம் என்ற விஷயத்தை மீள்பரிசீலனை செய்ய வேண்டும். எம்முடைய உலக நடவடிக்கைகள், எம்முடைய வாழ்க்கை வட்ட நடவடிக்கைகள், எம்முடைய குடும்பத்தின் நடவடிக்கைகள் அல்லாஹ்வுக்கு செய்கின்ற மிக பெரும் அநியாயமாக அடையாளப்படுத்தி இருக்கின்ற ஷிர்க்குடைய விடயத்தில் எப்படி இருக்கிறோம் என்பதை இறையியல் கோட்பாடு சம்பந்தப்பட்ட தொடர்பை நீங்கள் பரிசீலனை செய்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த வசனம் எமக்கு ஞாபகப்படுத்துகிறதை பார்க்கிறோம். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மிக பெரும் பாவங்களை அறிவித்து தரட்டுமா என்று கேட்டார்கள். அதற்கு அல் இஷ்ராக்கு பில்லா, அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது, மனுஷனை அழித்து இல்லாதொழிக்கக்கூடிய ஒரு பாவம் என்றால் அஷ்ஷிர்கு பில்லா, அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது. இப்ப அந்த இறையியல் கோட்பாடு அகீதாவுடைய விஷயத்தில் நாங்கள் ஒவ்வொருவரும் எப்படி இருக்கிறோம் என்பதை குறிப்பாக இந்த மாதத்தில் மீள்பரிசீலனை செய்து கொள்ள வேண்டும் என்பதை இறைவன் ஞாபகப்படுத்துகிறதை பார்க்கிறோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அகீதாவுக்கு முரணான அம்சங்கள் என்று வருகின்ற பொழுது நிறைய விடயங்களை சொல்லலாம். அவற்றை படித்து அப்படிப்பட்ட முரண் முரணான அம்சங்கள் எங்களுடைய சிந்தனைகள், எங்களுடைய செயற்பாடுகள், எங்களுடைய பேச்சுக்கள், எங்களுடைய நடவடிக்கைகள் இருக்கின்றதா என்பதை நாங்கள் மீள்பரிசீலனை செய்து நாங்கள் எங்களை தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை ஞாபகப்படுத்துகிறதை பார்க்கிறோம். அதே போன்று அடுத்ததா அநியாயமாக சொல்லப்படுகின்ற விஷயம் அத்துல் மொழி நஃப்சிஹி, நாங்க எங்களுக்கு செய்கிற அநியாயம். இபாதத்களை மறந்துவிட்டு, தொழுகைகளை மறந்துவிட்டு பாவமான காரியங்களில் நாங்கள் ஈடுபடுகிறோம் என்றால் அது எங்களுக்கு நாங்கள் செய்கிற அநியாயம். இப்ப எங்களுடைய வாழ்க்கையை கொஞ்சம் திரும்பி பார்க்க வேண்டும். நாங்கள் இபாதத்களில் எப்படி இருக்கிறோம், அதே போன்று பாவமான காரியங்களை விட்டும் எவ்வளவு நாங்கள் தவிர்ந்து கொள்வதற்கு முயற்சி எடுக்கிறோம். இப்படிப்பட்ட எங்களுக்கே நாங்கள் செய்கிற அநியாயம் என்ற விஷயத்தை சிந்திக்க வேண்டும், எங்களை மீள் பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை இஸ்லாமிய மார்க்கம் இந்த வசனத்தின் மூலமாக எமக்கு சொல்லித் தருகிறதை பார்க்கிறோம். அதே போன்று இபாதத்களை பற்றி சொன்ன அல்லாஹ் இறையியல் கோட்பாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் எடுக்க வேண்டும் என்று போதித்துவிட்டு, அடுத்தது நாங்கள் மற்றவர்களுக்கு செய்கின்ற அநியாயம் என்ற விஷயத்திலும் அஹ்லாக்கை பற்றி சொல்லுகிறதை பார்க்கிறோம். நாங்கள் மற்றவர்களோடு பழகின்ற பொழுது, வியாபாரம் செய்கின்ற பொழுது, குடும்ப உறவுகளை சேர்ந்து நடக்கின்ற பொழுது நாங்கள் மற்றவங்களுக்கு அநியாயம் செய்யக்கூடியவங்களாக இருக்கிறோமா என்பதை நீங்க இந்த மாதங்களில் மீள்பரிசீலனை செய்து நீங்க உலகத்தில் சிறந்தவர்களாக மாற வேண்டும் என்பதை அந்த வசனத்தின் மூலமாக அல்லாஹு தஆலா எதிர்பார்க்கிறதை பார்க்கிறோம். அன்பார்ந்த சகோதரர்களே, ஒரு மனிதனுக்கு தேவையான மூன்று அம்சங்களையும் பரிசுத்தப்படுத்தி ஈருலகிலும் வெற்றி பெறக்கூடிய அடியார்களாக மாற வேண்டும் என்பதை இந்த கண்ணியமான மாதம் எடுத்துரைக்கக்கூடிய மிக முக்கியமான அம்சம் என்பதை இந்த வசனம் எமக்கு சொல்லித் தருகிறதை பார்க்கிறோம். அதே போன்று நாம் இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய மாதத்தை பொறுத்த வரைக்கும் அதில் இருக்கக்கூடிய சிறப்புகளை எடுத்து நோக்குகின்ற பொழுது அதில் ஆரம்ப பத்து நாட்களுக்கும் சிறப்புகள் அதிகம், அதனுடைய முக்கியத்துவத்தை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள். அவற்றை அறிந்து துல்ஹிஜ்ஜாவுடைய ஆரம்ப பத்து நாட்களையும் நாம் கவனமெடுத்து கவனமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக சில விடயத்தை ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். அதில் அல்லாஹு தாலா குர்ஆனில் சொல்லி காட்டுகின்ற பொழுது வல் ஃபஜ்ர் வலயாலின் அஷிர், அதாவது விடியற் காலை மீது சத்தியமாக, பத்து இரவுகளின் மீதும் சத்தியமாக என்று இறைவன் சத்தியம் செய்கிறான். குர்ஆனில அல்லாஹ் எங்காவது சத்தியமிட்டால் அதற்கு நிறைய முக்கியத்துவமான விடயங்கள் காணப்படும். அதில் பத்து இரவுகள் என்று சத்தியமிடப்படக்கூடிய விஷயம் தப்சீருடைய உலமாக்களுக்கு சொல்லுகின்ற விளக்கம் துல்ஹிஜ்ஜாவுடைய ஆரம்ப பத்து நாட்களும் என்று நாங்கள் புரிந்து கொள்ள முடிகிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, அவ்வளவு துல்ஹிஜ்ஜாவுடைய ஆரம்ப பத்து நாட்கள் மிக முக்கியம் என்பதை இந்த வசனம் எமக்கு சொல்லித் தருகிறதை பார்க்கிறோம். அதே போன்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கின்ற செய்தியை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றதாக சொல்கிறார்கள்.
அல்லாஹ்வுக்கு ஏனைய காலங்களில் செய்யக்கூடிய அமட்களில் அது அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமானது இந்த பத்து நாட்களிலும் செய்யக்கூடிய அமட்கள் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை அறிவிக்கிறார்கள். அதாவது இந்த பத்து நாட்களிலும் செய்கின்ற அமட்கள் அந்த ஏனைய நாட்களில் செய்கின்ற அமட்களை விட அல்லாஹ்வுக்கு மிக விருப்பம் என்று சொல்கிறார்கள். அப்படி என்றால் நாங்கள் ஒவ்வொரு வருடமும் துல்ஹிஜ்ஜாவுடைய மாதத்தை கடந்து இந்த வருஷம் போகட்டும் அடுத்த வருஷம் வரட்டும் என்று யோசிக்காமல் நாம் இந்த மாதத்தின் ஆரம்ப பத்து நாட்களில் இபாதத்துக்களுக்காக அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான அமலாக இருக்கிற காரணத்தினால் அமட்களுக்கு எங்களை அமட்கள் செய்வதற்கு எங்களை அர்ப்பணிக்க வேண்டும் என்பதனையும் இந்த விடயத்தில் ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். அன்பார்ந்த சகோதரர்களே, அதே போன்று துல்ஹிஜ்ஜாவுடைய மாதத்தின் ஆரம்ப பத்து நாட்களில் சிறப்புகளையும் முக்கியத்துவத்தையும் பார்க்கின்ற பொழுது எல்லா இபாதத்துக்களும் ஒன்று சேரக்கூடிய சில நாட்கள் என்பதை எம்மால் பார்த்து கொள்ள முடிகிறது. ஹஜ்ஜுடைய வணக்கமாக இருக்கட்டும், இந்த காலத்தில் மட்டும் செய்யப்படக்கூடிய இபாதத், அதே போன்று தொழுகையாக இருக்கட்டும், நோன்பாக இருக்கட்டும், இப்படி அனைத்து வணக்கங்களும் ஒன்று சேரக்கூடிய மிக முக்கியமான நாட்களாக இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய ஆரம்ப பத்து நாட்களும் காணப்படுகிறது என்பதை எம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆகவே இந்த சிறப்புகளை அறிந்து இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய மாதத்தின் ஆரம்ப பத்து நாட்களை சரியான முறையில் பயன்படுத்துவதற்கு முயற்சிக்க வேண்டும். அதே போன்று இதில் சிறப்பாக செய்யப்படக்கூடிய அமட்கள் என்று வருகின்ற பொழுது என்னென்ன அமட்களை சொல்லித் தந்திருக்கிறார்கள் என்று குர்ஆன் ஹதீஸ் என்று பார்க்கின்ற பொழுது சில விஷயங்களை அடையாளப்படுத்தலாம். ஒன்று, இந்த மாதத்தில் ஆரம்பம் பத்து நாட்களிலும் செய்யப்படக்கூடிய அமல் ஹஜ்ஜி என்ற வணக்கம். ஹஜ்ஜி என்ற வணக்கம் இந்த நாட்களில் செய்யப்படக்கூடிய அமட்களில் மிக முக்கியமான அமலாக காணப்படுகிறது. அடுத்தது, நல்ல அமட்கள் என்ற அடிப்படையில் நோன்பு என்ற அந்த இபாதத்தையும் இந்த நாட்களில் செய்ய முடிகிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, அதிலும் அரஃபா நோன்பு மிக முக்கியமானது. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸை பார்க்கிறோம். அரஃபா நோன்பை நோட்கின்ற பொழுது நாம் முன் சென்ற முன் செய்த சிறுபாவங்கள், அதே போன்று அடுத்த வருடம் இருக்கின்ற அந்த சிறுபாவங்கள் அனைத்தும் அந்த நோன்பின் மூலம் கஃபாராவாக குற்றப்பரிமா பரிகாரமாக மாறிவிடும் என்பதை ஹதீஸ்களிலிருந்து பார்க்க முடிகிறது. ஆகவே அரஃபாவுடைய நோன்பும் இந்த அஷ்ருதில், அதாவது ஆரம்ப பத்து நாட்களில் செய்யப்படக்கூடிய பிறை ஒன்பதில் செய்யப்படக்கூடிய மிக முக்கியமான இபாதத் என்பதனையும் இந்த இடத்தில் ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். அன்பார்ந்த சகோதரர்களே, அதே போன்று எம்முடைய ஜமாத்தாக கட்டாய கடமையான தொழுகைகள், நஃபிலான தொழுகைகள், இப்படி எந்த இபாதத்களை எடுத்துக்கொண்டாலும் அதில் இந்த காலகட்டத்தில் செய்கின்ற பொழுது அது அல்லாஹ்வுக்கு மிக விருப்பம் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஹதீஸ்களின் மூலமாக எமக்கு புரிந்து கொள்ள முடிகிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, அதே போன்று இன்னும் ஒரு ஹதீஸில் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், நாம் அமட்கள் அல் இந்த நாட்களில் செய்கின்ற அமட்கள் அல்லாஹ்வுக்கு மிக விருப்பம். அதனால நீங்க ஃபஅக்திரு ஃபீஹின்ன மினத் தஹ்லீல் வத் தக்பீர் வத் தஹ்மீத், அல்லாஹ் அக்பர் செல்வதும் இந்த நாட்களில் முக்கியத்துவப்படுத்தி சொல்லக்கூடிய மிக முக்கியமான அமல். லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்வதும் இந்த நாட்களில் செய்யக்கூடிய அமட்களில் மிக முக்கியமான அமல். அதே போன்று அல்லாஹ்வை தூய்மைப்படுத்துவதும் இந்த நாட்களில் செய்யக்கூடிய மிக முக்கியமான அமல் என்பதை இந்த ஹதீஸிலிருந்து எமக்கு பார்க்க முடிகிறது. ஆகவே அன்பார்ந்த சகோதரர்களே, நாங்கள் சங்கைக்குரிய மாதங்கள் வருகின்ற பொழுது அந்த மாதங்களுடைய கண்ணியத்தையும் மகத்துவத்தையும் புரிந்து அந்த மாதங்களை சரியான முறையில் பயன்படுத்தி எம்முடைய ஈமானை அதிகரித்து எம்முடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்திக் கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அம்பியா வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின், அம்மா பஅத். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாங்கள் கண்ணியமான சங்கையான மாதத்திலிருந்து அடுத்த சங்கையான மாதத்துக்கு நாங்கள் செல்லவிருக்கிறோம். அதில் துல்ஹிஜ்ஜாவுடைய ஆரம்ப பத்து நாட்களும் மிக முக்கியமானது, பல முக்கியத்துவங்களையும் சிறப்பம்சங்களையும் கொண்டது. அதை சரியான முறையில் பயன்படுத்தி வழியனுப்ப வேண்டும் என்பதற்காக நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சுன்னாவிலிருந்து சில விஷயங்களை ஞாபகப்படுத்தினேன். அதே போன்று இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய ஆர அதாவது யௌமுன் நஹர் என்று சொல்லக்கூடிய அந்த தினத்தில் செய்யப்படக்கூடிய இன்னும் மிக முக்கியமான ஒரு இபாதத்தான் உதுஹையா என்று சொல்லக்கூடிய இபாதத். குர்பானி கொடுத்தல், அல்லாஹ்வுக்காக வேண்டி குர்பானி கொடுத்தல், உதுஹியா கொடுத்தல் என்பது மிக முக்கியமான இபாதத். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹதீஸ்கள் பார்க்கின்ற பொழுது யௌமுன் நஹரில் செய்யப்படக்கூடிய அமட்களில், அதாவது துல்ஹிஜ்ஜாவுடைய பிறை பத்தில் செய்யப்படக்கூடிய அமட்களில் அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான அமல் உதுஹியா கொடுப்பது என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸை பார்க்கிறோம். அதே போன்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த யௌமுன் நஹரில் பெருநாள் தொழுதுவிட்டு அவர்கள் அடுத்த கட்டம் செய்யக்கூடிய மிக முக்கியமான அமல் இந்த குர்பானி கொடுத்தல் என்ற அமல் வலியுறுத்தி சொல்லப்பட்ட மிக முக்கியமான ஒரு சுன்னா. இந்த சுன்னாவை நாம் கட்டாயம் செய்வதற்கு முயற்சிக்க வேண்டும். அன்பார்ந்த உறவுகளே, அல்ல இந்த நாட்களில் செய்யக்கூடிய இபாதத்களில் மிக முக்கியமான இபாதத் உதுகியா கொடுப்பது. அதிலும் பெருநாள் தொழுதுவிட்டு கொடுக்கப்படக்கூடியதுதான் உதுகியா என்பதை ஹதீஸிலிருந்தே பார்க்க முடிகிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, ஒரு கட்டத்தில் ஜுன்துப் பின் சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் தொழுகை முடித்துவிட்டு உதுகியாவை நிறைவேற்றுவதற்காக சென்றார்கள். அந்த நேரத்தில் தொழுகைக்கு முன்னால் அந்த சஹாபி உதுகியாவை நிறைவேற்றி விட்டார், குர்பானி அறுத்து பலியிட்டு விட்டார். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர் உதுகியாவை கொடுத்துவிட்டு, நீங்கள் மீண்டும் அதை நிறைவேற்றுங்கள், தொழுகைக்கு பின்னால் கொடுப்பதுதான் உதுகியா என்பதை வலியுறுத்தி சொன்னார்கள். இதில் இன்னொன்று விளங்குது என்னென்றால், உதுகியா கொடுப்பது என்பது ஒரு வலியுறுத்தப்பட்ட சுன்னா. அந்த இபாதத்தில் பராமுகமாக இருக்க முடியாது என்பதனையும் இந்த ஹதீஸ்கள் எமக்கு சொல்லித் தருகிறதை பார்க்கிறோம். ஆகவே அன்பார்ந்த சகோதரர்களே, எங்களுடைய பொருளாதாரத்தில் உதுகியாவுக்கென்று பணங்களை ஒதுக்கி ஒரு பகுதியை ஒதுக்கி அந்த இபாதத்தை நிறைவேற்றுவதற்கு முயற்சிக்க வேண்டும் என்பதனையும் இந்த இடத்தில் ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். அதே போன்று இன்னும் சிலர் எப்படி இருக்கிறார்கள் என்றால், உதுகியாவை மற்றவருடைய புகழுக்காகவும், அவர் அப்படி இவ்வளவு கொடுக்கிறார் என்றா நாங்க இவ்வளவு கொடுக்கணும் என்று மற்றவர்களுக்கு காட்டுவதற்கு அப்படிப்பட்ட இபாதத்தை செய்கிறதை பார்க்கிறோம். இவைகளை விட்டும் தவிர்ந்து கொண்டு அல்லாஹ் தாலா சொல்கிறதை பார்க்கிறோம். அதாவது நாங்கள் இந்த குர்பானியின் மூலம் அதனுடைய இறைச்சியின் மூலமோ அல்லது என்ன அதனுடைய இரத்தத்தின் மூலமோ ஒன்றையும் பெற்றுக்கொள்ள முடியாது என்பதை அல்லாஹ் தாலா சொல்லிவிட்டு, அதன் மூலம் பெற்றுக்கொள்ளக்கூடியது தக்குவா, இறையச்சத்தை தான் எதிர்பார்க்கிறான் என்பதை குர்ஆனிய வசனத்திலிருந்து பார்க்கிறோம். ஆகவே நாங்கள் அல்லாஹ்வை பயந்து அந்த இபாதத்தை நிறைவேற்றுவதற்கு முயற்சிக்க வேண்டும். அதே போன்று இந்த இபாதத்தை நிறைவேற்றுவதற்கு நியத்து வைக்க இருக்க வைக்கக்கூடியவர்கள், நிறைவேற்றுவதற்கு இருக்கக்கூடியவர்கள் அவர்களுக்கென்று சில சட்டங்களை அறிந்து வைத்திருக்க வேண்டும். அதில் மிக முக்கியமான சட்டம், துல்ஹிஜ்ஜாவுடைய ஆரம்ப பிறை கண்டது முதல் அந்த உதுகியாவை அறுத்து பலியிடும் வரைக்கும் எவர் உதுகியாவுக்காக வேண்டி நியத்து வைத்தாரோ அவர் முடிகளையும் நகங்களையும் அகற்றக்கூடாது என்பது நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித்தந்த மிக முக்கியமான சுன்னாவாக இருக்கிறது. அதே போன்று உதுகியா என்ற இபாதத், உதுகியா என்ற வணக்கம், அதை நாங்கள் நிறைவேற்ற வருகின்ற பொழுது அதற்குரிய சட்டங்கள் என்ன, உதுகியா கொடுக்கப்படக்கூடிய பிராணி எப்படி இருக்க வேண்டும், அந்த கால்நடை எப்படி இருக்க வேண்டும், குறைகள் அற்றதாக இஸ்லாம் என்னென்ன வழிமுறைகளை சொல்லித் தருகிறது, அந்த உதுகியாவை எப்படி நிறைவேற்ற வேண்டும், அது யாருக்கு கொடுக்க முடியும் என்ற அந்த சட்டங்களை அறிந்து சரியான முறையில் அந்த இபாதத்தை நிறைவேற்றுவதற்கு இப்பொழுதிலிருந்து நாங்கள் அப்படிப்பட்ட விடயங்களை படிக்க வேண்டும்.
அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய மாதத்தில் செய்யப்படக்கூடிய மிக முக்கியமான அமல் இந்த உதுஹையா என்று சொல்லக்கூடிய வணக்கம். ஆகவே அந்த இபாதத்தையும் நாங்கள் செய்வதற்கு முயற்சிக்க வேண்டும் என்பதனையும் இந்த இடத்தில் ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆகவே நாங்கள் துல்ஹிஜ்ஜாவுடைய ஆரம்ப பத்து நாட்களிலும் இருக்கக்கூடிய சிறப்புகளை அறிந்து சென்ற வருடம் அல்லது அதற்கு முன்னே வருடம் இந்த நாட்களை வெறுமனே கேட்டோம் அல்லது விட்டோம் என்ற அந்த நிலைப்பாட்டில் அதை நாங்கள் வழியனுப்பாமல் நாங்கள் ரமலானுக்கு முக்கியத்துவம் கொடுத்ததை போன்று ரமலானுடைய இறுதி பத்து வருகின்ற பொழுது அதை நாங்கள் எவ்வளவு கவனமெடுத்து இபாதத்களில் நாங்கள் ஆர்வமாக செயற்பட்டோமோ, தொழுகைகளுக்கு விரைந்து அந்த இபாதத்களை செய்தோமோ, ஜமாத்துடைய தொழுகைகளை நாங்கள் ஜமாத்தா நிறைவேற்றுவதற்கு எவ்வளவு கரிசனையோடு நாங்கள் செய்தோமோ, அப்படிப்பட்ட முயற்சிகளையும் நடவடிக்கைகளையும் இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய ஆரம்ப பத்து நாட்களிலும் செய்ய வேண்டும் என்பதனையும் இந்த இடத்தில் ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். அன்பார்ந்த சகோதரர்களே, ஆகவே துல்ஹிஜ்ஜாவுடைய ஆரம்ப பத்து நாட்களையும் சரியான முறையில் பயன்படுத்தி அதற்குரிய கூலிகளை முழுமையான முறையில் பெற்று இந்த இடத்தில் நாங்கள் எப்படி ஒன்றாக இருக்கிறோமோ அதே போன்று நாளை மறுமையில் ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்ற மேலான சுருக்கத்தில் முத்தகீங்களோடு சுஹதாக்களோடு சாலிகான மக்களோடு வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் ஒன்று சேர்த்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். குலு கோலி.